ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
ஸ்டோரியோட வாசிக்கலாம் வாங்க பகுதியில் இன்னைக்கு நம்ம வாசிக்க போகிற நூல் Hair Love. இந்த கதையை எழுதினவங்க Matthew Cherry, படங்கள் வரைந்தவர் Vashti Harrison. கதைக்குள்ளே போகலாமா? என்னோட பேர் Zuri. நீங்கள் எல்லாரும் பார்த்த உடனே என்னை கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா என்னோட முடி அப்படி. உங்கள் எல்லார் மத்தியிலையும் நான் ரொம்ப தனியாக தெரிவேன். என் முடி அது இஷ்டத்துக்கு சுருண்டுக்கும், அது இஷ்டத்துக்கு நீண்டுக்கும். கதையோட பேரை படித்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, Hair Love. முடியை பற்றி தான் நான் இன்னைக்கு பூரா உங்ககிட்ட பேச போகிறேன். எங்கள் அப்பா சொல்லுவாங்க, என் முடி பார்க்க ரொம்ப அழகாக இருக்குன்னு. அதை கேட்டால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கும் என்னோட முடி என்னை நானாகவே இருக்க விடுறதுல ரொம்ப சந்தோஷம்தான். அழகாக ஜடை போட்டு பாசிகள்லாம் வச்சு பின்னுனா நான் பார்க்க அப்படியே இளவரசி மாதிரி இருப்பேன். நிஜமாக தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, ரெண்டு குடுமி போட்டுட்டு கம்பீரமாக வந்து நின்னா ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி இருப்பேன். அந்த மாதிரி நேரத்தில் வானத்தையே தொட்டுட்ட மாதிரி எனக்கு தோணும். உங்களுக்கு தெரியுமா, என்னோட முடி மேஜிக்லாம் கூட பண்ணும். ஒரு நாள் ராக்கியும் நானும் விளாண்டுட்டு இருக்கும்போது திடீர்னு மழை வந்துச்சு. அப்படி காடு மாதிரி புஸ்ஸுன்னு இருந்த என்னோட தலைமுடி தண்ணி பட்டதும் நனைஞ்சு அப்படி சுருங்கி போச்சு. என்னோட முடி செய்ய முடியாத விஷயம்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இன்னைக்கு நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். ஏன் தெரியுமா? ஏன்னா இன்னைக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான நாள். என்னன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது தானே? வாங்க சொல்கிறேன். தோ அப்பா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. வா ராக்கி, நம்ம அப்பாவை தொந்தரவு பண்ணாமல் மெதுவாக அந்த பக்கமாக போயிடலாம். அப்பா பாவம் ரொம்ப டயர்டாக தூங்கிட்டு இருக்காருல்ல. காலையில் எழுந்து எனக்கு சாப்பாடு செஞ்சு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வேலைக்கு போயிட்டு ஸ்கூல்லேருந்து என்னை திரும்ப கூட்டிகிட்டு வந்து, அப்பப்பா நேற்றெல்லாம் அவருக்கு ரொம்ப வேலை. அது மட்டும் இல்லை, திரும்ப வரும்போது சைக்கிளில் பார்க்கெல்லாம் நாங்கள் ரெண்டு ரவுண்டு அடிச்சுட்டு வந்தோம். ஒரு வேளை அதனால் அவர் ரொம்ப டயர்டாக இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். வா வா, அவரை தொந்தரவு பண்ணாமல் நம்ம அந்த பக்கமாக போயிடலாம். Zuri அதோட ராக்கியை கூட்டிகிட்டு வெளியே வந்துட்டா. இன்னைக்கு என்ன முக்கியமான நாள் தெரியுமா? இன்னைக்கு பர்ஃபெக்ட் ஹேர் ஸ்டைல் டே. அதாவது ரொம்ப அழகாக சிகை அலங்காரம் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போக வேண்டிய நாள். அதனால் ரொம்ப நீட்டாக அவ அவ முடிய ஏதாச்சும் ஸ்டைல் பண்ணிக்கணும்னு நினச்சா. அவங்க அப்பாவோட ஃபோனை எடுத்துகிட்டு வந்து முடியை என்ன மாதிரி கட்டலான்னு அவள் வீடியோஸாக தேடிக்கிட்டு இருக்கும்போது ராக்கி என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஜங்குன்னு அவ மேலே குதிச்சுது. பதறி போய் அவ அவளோட ஃபோனை கீழே போட்டுட்டா. கீழே போட்ட சத்தம் கேட்டதும் அவங்க அப்பா எழுந்துட்டாங்க. Zuri, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அப்பா கேட்டாங்க. ஐயோ, அது வந்துப்பா, நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்களா? உங்களை தொந்தரவு பண்ணாமல் நானே ஏதாச்சும் செஞ்சுக்கலான் தான் இங்கே வந்தேன்.
ஆனால் இப்படி ஆயிடுச்சு. சரி, நான் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்னு அவங்க அப்பா சிரிச்சுட்டே கேட்டாங்க. ஆமாம், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? Perfect hair style day. நான் ரொம்ப அழகாக தலைவாரிட்டு ஸ்கூலுக்கு போகணும், எனக்கு உதவி பண்ணுறீங்களா அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட கேட்டா. அதனால என்ன, நம்மளால் பண்ண முடியாததா, வா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு ஹேர் ஸ்டைல் ட்ரை பண்ணாங்க. மூணு குடுமி போட்டு கண்ணாடியில் பார்த்ததும் ஜூரி சொன்னா, ஐயையோ இது வேணாம், பார்க்க நல்லாவே இல்லை, வேற வேற அப்படின்னு சொன்னான். ரெண்டாவதா ரெண்டு குடுமி போட்டு தலையை நிமித்து பார்த்தா, இதுவும் ரொம்ப நார்மலாக தான் இருக்குது, வேண்டாம். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு அவளோட முடிகளெல்லாம் ஒன்று சேர்த்து பன் கொண்டை போடலான்னு அவங்க அப்பா நினச்சாங்க. தலை வாரும்போதே அவர் கையில் இருந்த ரப்பர் பேண்டு கண்ணில் தெரிச்சிருச்சு. ஐயோ, கண்ணில் பட்டதும் செம எரிச்சல். ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ட்ராயரை திறந்து டடா அப்படின்னு ஒரு சீப்பை எடுத்து தலையை ஃபுல்லாக கலைச்சி மொத்தமாக அப்படி வாரி விட்டாங்க. அப்பா, நிஜமாவே நான் இப்படி தான் ஸ்கூல் போக போகிறேனா, இப்படி புஸ்ஸு முடியோட அப்படின்னு ஜூரி கேட்டா. சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா உள்ளே போனாங்க. எங்கே போனாங்க தெரியுமா? இதோ ஒரு தொப்பி எடுத்துகிட்டு வந்து அவளோட தலையில் மாட்டி அவள் முடியை மறைச்சாங்க. அப்பா, என்னப்பா பண்ணிகிட்ருக்கீங்க, ஸ்கூலுக்கு வேற லேட் ஆச்சுலப்பா அப்படின்னு ஜூரி கோச்சிக்கிட்டா. சரி சரி, நம்ம ஏதாவது கடைசியாக ஒரு தடவை நல்லதாக ட்ரை பண்ணுவோம், வரலைன்னா விட்டுடலாம். இல்லை இல்லை, என்னோட முடி இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும், சரி வா நம்ம ஏதாச்சும் பண்ணி சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து யோசிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ ஜூரிக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. என்ன தெரியுமா? சரி ஒரு நிமிஷம் இரு, நமக்கு தேவையானதெல்லாம் நான் முதல்ல எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லி தலையில் போட க்ரீமு, சீப்பு, வாடுறதுக்கு தேவையானது, கட்டுறதுக்கு தேவையானதுன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சாங்க. கவனமாக ஒரு வீடியோ பார்த்துட்டே அங்கே என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி அவங்க அப்பா செஞ்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து எண்ணெய் வச்சு அதை பின்னி அதுக்கப்புறம் அதை கட்டி அழகழகாக குட்டி குட்டியாக பன்னு மாதிரி செஞ்சு கடைசியில் ரொம்ப சூப்பராக ஒரு பன் கொண்ட போட்டாங்க. அதை பார்த்ததும் ராக்கி கூட அவ்வளோ சந்தோஷப்பட்டுச்சு. இப்போது அவளோட சூப்பர் ஹீரோ ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஜூரி ரெடி ஆயிட்டா. அந்த பன் கொண்டையோட அந்த சூப்பர் ஹீரோ ட்ரெஸ்ஸு அவளுக்கு ரொம்ப அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அவள் ரெடியாகி வெளியே வரும்போது அவங்க அம்மா வேலை முடிச்சுட்டு திரும்ப வந்திருந்தாங்க. எங்கே இருக்கா என்னோட ஜூசு?
எங்கே இருக்கா என்னோட ஜூசு அப்படின்னு கேட்டுட்டே அவங்க அம்மா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாங்க. அம்மா இங்கே பார்த்தீங்களா நான் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிருக்கேன்னு ஓடி போய் அவ அவளோட அலங்காரத்தெல்லாம் அவங்க அம்மா கிட்ட காட்டினான். ஆமாம், நீ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கியே, இது வரைக்கும் இவ்வளோ அழகாக நான் கூட உனக்கு தலைவாரி விட்டதில்லை அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. உன் முடி ரொம்ப அழகாக இருக்கே, உனக்கு யார் இதை செஞ்சு விட்டா? நான் அப்பாவை பார்த்து ஒரு முறை வேடிக்கையாக சிரித்தேன். அம்மாவும் சிரித்தாங்க. அழகாக தான் இருக்குது ஜூசு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா, ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை பல வாட்டி ட்ரை பண்ணி தான் இவ்வளோ அழகாக நாங்கள் தலை வாரிக்கிட்டோம் அப்படின்னு அப்பா சொன்னாங்க. அவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜூரி நினச்சா, என்னோட முடி எனக்கான அடையாளம் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா அம்மா எனக்கு கொடுத்த ரொம்ப பெஸ்ட்டு கிஃப்ட்டு என்னோட முடி தான். திரும்பவும் இன்னொரு கதையோட வாசிக்கலாம் வாங்க பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.